களவாணி அப்படின்னு சொன்னாலே ஆக்டர் vimal சாரோட மூஞ்சி எல்லாத்துக்கும் ஞாபகம் வந்துடும். அவர் ஃபேஸ் ரியாக்ஷன் ரொம்ப க்யூட்டாக இருக்கிறோம், பார்த்துட்டே இருக்கலாம் போல். அது மட்டும் இல்லை, அவர் ப்ரொப்போஸ் பண்ணுற விதம், ஒரு பொண்ணுக்கிட்ட லவ் சொல்கிற சீன்லாம் இருக்கும் பார்த்துக்க, அதெல்லாம் வப்பா பாப்பா வேறு லெவலில் இருக்கும். அவரை மாதிரி எக்ஸ்பிரஷனில் போய் லவ்லாம் சொன்னோம்னா அவ்வளோதான், அப்படி இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க DesinguRaja one. யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த படத்தோடைய டூ வந்து எடுத்திருக்காங்க. ஸோ டூ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடை கால ஸ்பெஷலாக மக்களுக்குலாம் ஒரு ட்ரீட்டாக வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ezhil சாரோட இயக்கத்தில் வந்து வருது. இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக்குத் கோமாளி புகழ் வந்து நடிச்சிருக்காங்க. படம் வந்து எப்படி இருக்குன்னு ஒரு எக்ஸைட்டாக போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டரில் vimal சார் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க பாருங்க, பின்னாடி ஒரு வாண்டன்னு ஒரு போஸ்டர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு போலீஸாக காமெடியா இல்லை காமெடி போலீஸும் கலந்து புகழ் வேற இருக்காப்லையா, அப்போ ஃபன்சி வேற லெவலில் இருக்கும். காமெடி ரியாக்ஷனு வயிறு குலுங்கி குலுங்கி சிரிக்கலாம் தேட்டரில் போய். நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். படத்தில் செம்ம சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கஷ்டப்பட்டு உங்களுக்காக சினி ரிவ்யூ அப்டேட்லாம் போட்டுட்டு இருக்கேன். நம்ம கொஞ்சம் ஃபாலோ ஷேர் நீங்கள் பண்ணால் தான் நாங்களும் க்ரோத் ஆக முடியும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.